உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டில் சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க. புதன், சூரியன் மற்றும் ராகு வந்து அங்கே இணைந்து இருக்க போகிறாங்க. இந்த டைம் பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் லக்ஸூரியஸாக வாழணும் அந்த மாதிரி தோணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் என் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன், ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள், கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டில் சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க. புதன், சூரியன் மற்றும் ராகு வந்து அங்கே இணைந்து இருக்க போகிறாங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேருக்கு வந்து டூர்ஸுக்கு அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புண்டு, ஃபாரின் டிராவல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா நாலுல சுக்கிரன் வந்து உச்சகட்டமாக இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் வந்து கொஞ்சம் டூர்ஸு டிராவல்ஸ் பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியடில் தனுசு ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் லக்ஸூரியஸாக வாழணும் அந்த மாதிரி தோணும். எவ்வளோ அனுபவிச்சாலும் பத்தாது, இன்னும் இன்னும் லக்ஸூரியஸாக வாழணும் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒம்போ பத்தாம் வீட்டு அதிபதி ஆனால் புதன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் இருக்காங்க. இந்த டைம் பீரியடில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறவங்களுக்கு உங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே வீட்டுக்கு நியர்பை ஒர்க் தேடுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லைன்னு வைங்க, ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபேமிலி ட்ரிப்பில் இருப்பீங்க, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டிலிருந்தே வந்து பிஸ்னஸ் எல்லாமே சமாளிச்சிடுவீங்க. வீட்டிலிருந்தே எல்லாமே பார்த்துக்கிட்டு வீட்டில் உட்காந்தே வந்து வெளியில் இருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஒம் பத்தாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபோர்த் ஹவுஸில் இருக்கிறதுனால business related, profession related long distance trip ட்ரிப்ஸ்ன்றது இருப்பதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே பத்தாம் வீட்டதிபதி பதினொன்றாம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால ப்ரொஃபஷன் ரிலேட்டட் ப்ராஃபிட்ஸ்ன்றது தனுசு ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படியே பதினொன்றாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த property related profits and கெயின்ஸ்ன்றது இருக்குது. ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஃபார் சப்போஸ் இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா அது ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் வரும். அது மூலமாக அது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெனிஃபிட்டபிள் ப்ராப்பர்ட்டி ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுனா அது மூலமாக உங்களுக்கு பண வரவுன்றது நல்லா இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு காஸ்ட்டுக்கு வந்து அது விற்கும். அப்படியே பதினொன்றாம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் கெயின்ஸ் இருக்கிறதுனால முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல time period. Interior designing business பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக இது நல்ல டைம் பீரியட். இன்டீரியர் டிசைனிங் யார் யாருக்கு நல்ல டைம் பீரியடுன்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராப்பர்ட்டி பிஸ்னஸ்க்கு நல்லது தான். பட் இன்டீரியர் டிசைனிங்கு, இந்த home decor business, furniture business, இந்த மாதிரி பிஸ்னஸஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையணும் அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா அது வந்து கமர்ஷியல் பர்பஸாக வந்து வாடகைக்கு யாராச்சும் டெனன்ட்ஸ் வந்துட்டு அது மூலமாக உங்களுக்கு காசுன்றது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே நாலாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உச்சகட்டமாக இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த டைம் பீரியடில் உங்கள் மனம் எப்படி இருக்கும்னா எதா இருந்தாலும் லக்ஸரிஸு பெனிஃபிட்ஸ்க்கு நடுவில் வந்து நம்ம தங்கணும்ன்ற ஒரு இதுன்றது எண்ணம்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து இந்த டைம் பீரியடில் நீங்கள் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு வாழணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். மேக்ஸிமம் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு என்னன்னா இன்டீரியர் ஃபார் சப்போஸ் வீட்டில் வந்து ஏசி இல்லை, இந்த டைமில் ஏசி வச்சா நல்லா இருக்கும். இல்லை அதிகமாக வந்து கம்ஃபர்ட்ஸ் மேலே வச்சுட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி ஒரு ஏசி இருந்தாலுமே சரி, எதா இருந்தாலும் இது விற்றுட்டு வந்து நம்ம மாடர்னாக ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கலாமா இந்த மாதிரி தோணும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணுறதா கூட தெரியுது. அனாவசியமான ஃபர்னிச்சர் மேலே கூட அனாவசியமான ஹோம் டெக்கர் மேலே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இந்த டைம் பீரியடில் எனக்கு தெரியுது. அப்படியே வந்து இந்த டைம் பீரியடில் வந்து நீங்கள் கொஞ்சம் வீட்டில் வந்து இன்டீரியர் பண்ண வைக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். வீடு இன்டீரியர் மேலே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவு பண்ணுறதாவும் எனக்கு நல்லா தெரியுது.
தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இங்கே ஆறாம் வீட்டு அதிபதி யார், சுக்கிரன், அந்த அதிபதி வந்து நாலில் இருக்காங்க. ஸோ இவங்க நாலுல நாலு கிரகங்கள் இருக்குது உங்களுக்கு இருந்தாலுமே சரி, இப்போ ஆறாம் வீட்டு அதிபதி கூட மூ மிக மற்ற மூணு கிரகங்களுக்கு சேர்ந்து இருக்கிறதுனால இங்கே என்னன்னா ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கான்ஃப்ளிக்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு, ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ ரிலேஷன்ஷிப்ஸ் எஃபெக்ட் ஆகுது. ஸோ ஏழாம் வீட்டு அதிபதி புதன், வைஃப் ஹவுஸ் அதிபதி புதன். ஸோ ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியோட இணைந்து ஃபோர்த்தில் இருக்கிறதுனால வைஃப் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஆர்குமெண்ட்ஸ் வரும். அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் வீட்டதிபதி சூரியன். ஸோ இந்த டைம் பீரியடில் வந்து ஒம்போதாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே வந்து இணைந்து இருக்கிறதுனால நாலாம் வீட்டில் இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு இந்த ஃபாதர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே ஏழாம் வீட்டில் உங்களுக்கு செவ்வாய் இருக்காங்க, அஞ்சாம் வீட்டதிபதி செவ்வாய் ஏழில் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து லவ் மேரேஜஸ் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா சாரி பத்தாம் வீட்டதிபதி உங்களுக்கு புதன், அவர் வந்து ஆறாம் வீட்டில் அதிபதியோட இணைந்து இருக்கிறதுனால தொழில் வைஸ் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுக்கு இந்த ஆர்குமெண்ட்ஸு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஆஃபீஸ் politics இந்த மாதிரி நடக்கலாம். இல்லைன்னு வைங்க, இப்போ ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, பிஸ்னஸில் வந்து ஒரு லேண்டு பிஸ்னஸ், ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு கிளைண்ட்டு வந்திருக்காங்க, இப்போ வரைக்கும் உங்களால் நல்லா அது பண்ண முடியலன்னு வைங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு கிளைண்ட்டு வந்திருக்காங்க, ஒரே அடியை வந்து மூணு பிளாட் வாங்க போகிறேன், ஸோ எனக்கு கொஞ்சம் ப்ரைஸ் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து எதுவுமே இல்லாமல் பே சேலே இல்லாமல் நின்றுட்டு இருக்கோம், இப்போ வந்து நமக்கு சேல் வந்துருச்சு, ஸோ இது வித்திடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பார்ட்னர் ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளோ கம்மியான காஸ்ட்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நடுவில் வந்து கொஞ்சம் ஜிக்லிங்கன்றது நடக்கும். ஆனால் கடைசியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அந்த டீல் வந்து முடிச்சிருவீங்க. பட் ஒரு சில விஷயங்கள் நடந்து அது முடியும். அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நாலாம் வீட்டில் நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால ஒன்று புதன் சூரியன் ரெண்டு பேர் நாலில் இருக்காங்க. ஒரு நல்ல மென்டல் கிளாரிட்டி இருக்கும். புதன் சூரியன் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து ஒரு கிளாரிட்டி, ஆர்கனைசிங் திங்கன்றது கொடுப்பாங்க. ஒரு மென்டல் கிளாரிட்டி இருக்கும். ஆனால் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. எதுக்குன்னா நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால. அது என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபார் சப்போஸ் இந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்து ஒரு டூர்ஸ் போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி டூர் போவீங்க. ஸோ அந்த டூர் டூர்ஸில் வந்து நீங்கள் இப்போ நாளைக்கு இங்கே போகணும், நாளை அன்றைக்கி அங்கே போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கு பண்ணிட்டு வருவீங்க ஒரு கிளாரிட்டியாக. அது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து வேற ஒரு பிளான் மாற்றுவீங்க. கடைசியாக போகிற டைமில் வந்து ரெண்டுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு புதிய இடத்துக்கு போவீங்க. அப்படி தான் இருக்கும். எல்லாமே பிளான் பண்ணிக்கிட்டு கூட கன்ஃபியூஸ் ஆகிட்டு திரும்பி வந்து வே பிளான் மாற்றிடுவீங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தெரியுது. கொஞ்சம் கன்ஃபியூஷன், ஜிக்லிங் சுச்சுவேஷன்.
நன்றா தெரியுது. மன நிம்மதி கொஞ்சம் குறைவா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ தனுசு ரா- இது தனுசு ராசிக்காரங்களுக்கான மார்ச் மாத பலன். தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் மன நிம்மதின்றது குறைவா இருக்குது. ராகு நாளில் இருக்கிறதுனால துர்காஷ்டகம் படிக்கிறது, மன நிம்மதிக்காக ருத்ர கவச்சம் படிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.